ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலில் நம்ம வீட்டில் குடல் கறியும் ஈரல் பொரியலும் தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அரை கிலோ ஈரலும் ஒரு குடலும் வாங்கிட்டு வந்தாச்சு. அதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்ட்டு நம்ம பார்ப்போம். ஈரல் அப்படியே கட் பண்ண வேண்டியது தான். குடலில் இந்த உள்ளே உள்ள நீள நீளமான குடலெல்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டு இந்த கருப்பாக உள்ள குடலை மட்டும் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது ஒன்றும் பிரமாதம் இல்லை. ஒரே ஒரு சுண்ணாம்பு பாக்கெட் இருந்தால் போதும். அதை வந்து அப்படியே க்ளீன் பண்ணலாம். அஞ்சே நிமிஷத்தில் க்ளீன் ஆகிடும். ஒரு ரூபா சுண்ணாம்பு பாக்கெட்டை வாங்கி அதை அப்படியே குடலில் நல்லா பரப்பி அதை அப்படியே பிசைஞ்சிக்கிட்டு இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம்தான் நல்லா பிசைய பிசைய அந்த கருப்பு தோல்லாம் நல்லா க்ளீன் ஆகிறது நம்ம கண்கூடாக பார்க்கலாம். சில பேர் சுடு தண்ணி வச்சு க்ளீன் பண்ணுவாங்க, வேக வச்சு க்ளீன் பண்ணுவாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. எனக்கு இது தெரியாமல் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி அம்மா குடல் வாங்கிட்டு இருந்தாங்க. அதை க்ளீன் பண்ணுறதுக்காக கொதிக்கிற சுடு தண்ணியை ஊற்றி ஊற்றி க்ளீன் பண்ணுறேன், ஒன்றுமே முடியலைங்க. ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு. நம்ப மாட்டீங்க, காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்தேன் நான், மூணு மணிக்கு தாங்க எழுந்தேன். அந்த குடலை சுரண்டி சுரண்டி கத்தியை வச்சு சுரண்டுறது, அப்புறம் கத்திரிக்கோலை வச்சு சுரண்டுறது, ஒன்றுமே முடியல. அதுக்கப்புறமா அருவாமனை இந்த மாதிரி அப்படியே போராடி போராடி மூணு மணி ஆயிடுச்சு. காலையில் வாங்கின குடலை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே லஞ்சு சாப்பிடாம டின்னர் தான் நாங்கள் சாப்பிட்டோம். இப்போ வந்து இந்த குடலை க்ளீன் பண்ணும்போது அந்த பழைய ஞாபகம்லாம் எனக்கு அதிகமாக வந்துச்சு. பாருங்கள், குடலை நம்ம தேய்க்க தேய்க்க நம்ம கண் முன்னாடி அழகாக க்ளீன் ஆகும். சில பேர் சொல்லுவாங்க சுண்ணாம்புல க்ளீன் பண்ணால் அது உடம்புக்கு கேடுன்ட்டு. இது வரைக்கும் எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியல. ஆனால் சூப்பராக ஒரு விஷயம் என்னென்னா சுண்ணாம்பு தான் பெஸ்ட்டு எனக்கு குடலை க்ளீன் பண்ணுறதுக்கு. நல்லா பிசைஞ்சி எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம துணி கசக்குவோம்ல, அந்த மாதிரி கசக்கி கசக்கி ஒரு பத்து தடவையாச்சும் நல்லா கழுவணும். தண்ணியை மாற்றி மாற்றி நல்லா கழுவி விட்டிங்கன்னு வச்சிங்களேன், சூப்பராக வெள்ளை வெள்ளேன்னு வந்துடும். அந்த ஒரு மாதிரி கலராக இருக்கும், அதெல்லாம் சுரண்டி எடுத்தாலே வந்துடும். இப்போ இந்த மாதிரி கசக்கி சுரண்டி எடுத்துட்டு நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு பத்து தடவை நல்லா பிசைஞ்சு கழுவணும். இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணணும் குடலை. நான் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பழைய ஞாபகம் வரும்போது அவ்வளோ வெறியாகும். குடல் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்ட்டு நான் ஒரு முஸ்லீம் வீட்டில் தான் கற்றுக்கிட்டேன். அவங்க தான் சூப்பராக இந்த மாதிரி சுண்ணாம்பை வச்சு க்ளீன் பண்ணுறதுன்னு நான் கண்டுக்கிட்டேன். சில பேர் வந்து சுடு தண்ணியில் தான் க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் நான் பழகுன வீட்டில் சுண்ணாம்பு வச்சு க்ளீன் பண்ணுவாங்க. அதை பார்த்ததுலேருந்து நம்ம எப்படா குடல் வாங்குவோம், அதை எப்படா க்ளீன் பண்ணுவோன்னு இருக்கோம். அந்த மாதிரி இருக்கும் நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஆசையாக. க்ளீன் பண்ணுறது ஒரு விஷயம்னாலும் நம்மளுக்கு வேக வைக்கிறதுனா ரொம்ப ரிஸ்க்கு.
சில பேர் குக்கரில் வச்சு ஒரு அஞ்சாறு விசில் விடுவாங்க. அந்த மாதிரிலாம் நான் செய்ய மாட்டேன். சாதாரணமாக நம்ம பாத்திரத்தில் தண்ணி வச்சு, அதாவது தண்ணி அதிகமாக வைக்கக்கூடாது, குடலில் தண்ணி விட்டுரும். குடல் வச்ச பாத்திரத்தில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து அதில் நல்லா வேக வச்சுட்டு நல்லா கொதிக்கும் போதே கொட்டாங்குச்சியை உடச்சி போட்டுடணும். இது எப்படி தெரியும்னா, கலைஞர் டிவியில் கற்றது சமையல்ன்ட்டு ஒன்று போடுவாங்க. அதை நாங்கள் கண்டினியூவாக பார்க்குவோம். அதில் வந்து அந்த அண்ணன் வந்து கொட்டாங்குச்சியை போட்டு வேக வைப்பாங்க. அது உண்மைதான் போல இருக்குது. நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்துருந்துச்சு. குடல் கறி எப்படி செய்யலான்ட்டு நிறையா வீடியோ பார்த்தேன். ஆனால் நிறையா பொருள்லாம் சேர்த்துருந்தாங்க. நம்ம எப்பயும் போல் நம்ம மெத்தட்லேயே செய்யலான்ட்டு நான் ஆரம்பிச்சிட்டேன். ஒரு வாணலில் எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு பொடியாக நறுக்கின வெங்காயத்தை நல்லா லைட்டான ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி வறுத்துக்கிட்டேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை மணமாக இருக்கும். கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். எல்லாம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கிக்கணும். நேற்றுலேருந்து எனக்கு சளி பிடிச்சிருக்கு. என்னத்தை தான் சாப்பிட்டேன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. ஆனால் வேர்வையும் இல்லை, பனினாலும் இல்லை, எப்படி தான் சளி பிடிச்சிதுன்னு எனக்கு தெரியல. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் தக்காளியை சேர்த்து நல்லா கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மசிஞ்சு வர்ற மாதிரி வதக்கிக்கணும். இந்த குடல் கறியில் கத்திரிக்காய் சேர்க்கலாம், கடலைப்பருப்பு சேர்ப்பாங்க, முருங்கைக்காய் சேர்ப்பாங்க, அப்புறம் உருளைக்கிழங்கு. எங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு தான் இருந்துச்சு. உருளைக்கிழங்கை நல்லா தோலை சீவிட்டு நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு வேக வச்ச குடலை சேர்த்து நல்லா கிளறி விட்டுறணும். உண்மையாலுமே சொல்கிறேங்க, நான் வேக வச்ச கறியில் அந்த கறி ஆட்டுக்கறி குடல்லாம் வாங்கினா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் சுத்தமாக இல்லை. நான் யோசிக்கிறேன் கொட்டாங்குச்சி சேர்த்து வேக வச்சதால் அந்த மாதிரி இருக்குமோன்ட்டு நான் நினச்சேன். உண்மையாலுமே சுத்தமாக இல்லை, நல்லா இருந்துச்சு கறி சாப்பிட்டா சாப்பிட. இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடணும். நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. தண்ணிலாம் சேர்க்க வேணாம், நம்ம மறுபடியும் சேர்த்தா போதும். இந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்காக அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணிவிட்டு மிளகாய்த்தூள், மட்டன் தூள், உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் தீயில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. குடல் வெந்திருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம வேக வைக்கும்போது நல்லா சாப்பிட்டா பஞ்சு மாதிரி இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. எங்கள் ஊர்லலாம் மாட்டு பொங்கலுக்கு ஆடு வெட்டி இந்த கூறு கட்டி விற்பாங்க. முன்னாடி நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. இப்போ தான் ஆயரூபா எட்நூறுவான்னு விற்கிது. இன்றைய விலை வந்து எட்நூறுரூவா கிலோ கறி. இது வெந்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். குடல் கறிக்கு மசாலா எதுவும் ஸ்பெஷலாக சேர்க்கலை. நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம செய்கிறோம் சூப்பரான மாதிரி.
இதை அரைச்சி வச்சுக்கிட்டு நல்லா தட தடன்னு கொதித்து வர்றப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் கலவையை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அதே அஞ்சு நிமிஷம் மீடியம் தீயில் வேக வச்சுக்கலாம். நல்லா கொதித்து வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. என் தங்கச்சி வந்து குடல் கறி சாப்பிட்ணும் போல் இருக்குன்றதால நம்ம மெனக்கெட்டு போயிட்டு இன்றைக்கி வாங்கியாச்சு. மட்டன்லாம் எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வெறும் சிக்கன் தான் வாரத்துக்கும். என்னை கேட்டால் மாதத்தில் ஒரு தடவையாச்சும் மட்டன் சாப்பிட்ணுன்ட்டு நான் நினைக்கிறேன். சிக்கனோட மட்டனில் தான் நம்மளுக்கு தெம்பு ஜாஸ்தியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக புதினா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. புதினா சேர்க்கறதால நல்லா கிரேவி பதத்துக்கு வரும்போது நல்லா ஸ்மெல் சூப்பராக இருக்கும். ஒரு வாணலில் எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொரிய விட்டுடுங்க. அதில் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. ஈரல் வந்து நான் என்னோடய மெத்தடில் நான் செய்கிறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கும் போது இந்த பச்சை வாசனைலாம் போயிடணும். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். நான் எப்போவுமே ஒரு மாதத்துக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வீட்லேயே தயார் பண்ணி வச்சுருவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி தயாரிக்கிறதுன்ட்டு ஒரு வீடியோ போடுறேன். வெங்காயத்தில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. அது கூடவே மின்ட்டு புதினா சேர்த்து அதையும் வதக்கிக்கங்க. புதினா சேர்த்ததும் நல்லா சுருண்டு வர்ற மாதிரி வதக்கிக்கணும். மல்லித்தழை, புதினா தழை இதெல்லாம் சேர்க்கறதால நம்மளுக்கு டேஸ்ட்டு அதிகமாக கிடைக்கும். அதிகப்படியான மசாலா எதுவுமே நம்ம சேர்க்கறதில்ல. இதில் வெங்காயம், தக்காளி சம அளவு எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுற வேண்டியதான். கிளறி விட்டுட்டு மீடியம் தீயிலே ஒரு மூணு நிமிஷம் வேக வைக்கணும். மூணு நிமிஷத்துக்கு பிறகு நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு எண்ணெய்லாம் நல்லா படிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஈரலை சேர்த்துக்க வேண்டியது தான். ஈரலை வந்து நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடித்து வச்சுருக்கிறேன். ஈரலை சேர்த்துட்டு இதில் உப்பு, மட்டன் மசாலா, சில்லி பவுடர் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்லை. அந்த தக்காளி வெங்காயத்தில் உள்ள தண்ணியே போதும். நம்ம வந்து சுருளை தான் வதக்க போகிறோம், பொரியல் மாதிரி. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை கொஞ்சமாக வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. நான் வீட்டில் இருக்கும்போது ஒரு ஈரல் வாங்கி வச்சுருந்தோம். அப்போ நம்ம வீட்டில் பூனை இருந்துச்சு. அந்த பூனை இருக்கிறத பார்க்காம நான் ஈரலை வெளியே வச்சுட்டேன் க்ளீன் பண்ணுறதுக்காக. அப்படியே தூக்கிட்டு போயிடுச்சு. அடடா என்னடா அது, அப்போ எவ்வளோன்னு தெரியல, ஆனால் ஜாஸ்தி தான், ஒரு ஐநூறுக்குள்ளே தான் இருக்கும். நான் சொல்கிறது ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு இருக்கும், கிட்டத்தட்ட இருக்கும். அதுலேருந்து மனசே சரியில்லை. அந்த அந்த மைண்ட் செட் மாறுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு எனக்கு. ஏன்னா வந்து நம்ம ஆசையாக வாங்கின ஒரு பொருளை ஒரு பூனை தூக்கிட்டு போயிடுச்சுன்றப்போ என்ன ஒரு இது, அது மட்டும்தான் ஞாபகம் இருக்குது. அது எந்த நாங்கள் எங்கள் வீட்டில் வளர்க்குற எந்த ஒரு பூனையாக இருந்தாலும் பேர் வச்சு கூப்பிடுவோம். அது எந்த பூனை எப்படி இருக்கும் அதெல்லாம் மறந்துடுச்சு. ஆனால் ஈரல் தூக்கிட்டு போனது பூனைன்ட்டு மட்டும்தான் தெரியும் எனக்கு. நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் சிம்மிலேயே வேக விடணும். இப்போது குடல் கறியும் எண்ணெய்லாம் படிஞ்சு சூப்பராக தயாராகிடுச்சு. இதை ஒரு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஆனால் எனக்கு ஆச்சரியந்தான், குக்கரில் வேக வைக்காமல் கொட்டாங்குச்சியை போட்டு வேக வச்சதும் சூப்பராக பஞ்சு மாதிரி வெந்துருந்துச்சு. ஈரல் கறியும் தயாராகிடுச்சு. இதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஈரல் கறி குடல் கறி ரெண்டையும் ஒரு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம எந்த ஒரு பொருள் செஞ்சாலும் வேறு ஒரு ஒரு பாத்திரத்தில் மாற்றிருங்க. அதே பாத்திரத்தில் வைக்க வேணாம், பார்க்கவும் நல்லா இருக்காது. அதே மாதிரி வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிட்டிங்கன்னா பார்க்க லுக்காக இருக்கும். அது மேலே கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கிறேன். நான் சந்தையில் வாங்கினேன், அப்படியே வச்சிட்டேன், கருத்துடுச்சு. சாதம் வடித்து அப்போ தான் பிளேட்டை எடுத்தேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இப்போ ஒரு மூணு கரண்டி சாதம் போட்டு பிளேட்டில் வச்சுக்கலாம். பக்கத்துலேயே குடல் கறி ஈரல் ரெண்டையும் வச்சு சாப்பிட போகலாம். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை எல்லாருமே பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் நிறை குறை இருந்தால் சுட்டி காட்டுங்க கமெண்ட்டில், கண்டிப்பாக மாற்றிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.